தூன்னு துப்பிட்டு அவமானப்படுத்துவாங்க. இந்த மலையில பிறக்கிற மணி, நவமணிகளை மலையில பிறக்கிறது பேர் மணின்னு பேர். அது சிவப்பு கலர்ல அழகா இருக்கும். மணி, மாணிக்கம், மலையிடை பிறவா மணியே என்கோன்னு இளங்கோ பாடுவார் கண்ணகிய கோவலை வாழ்த்தும் போது. நீ மலையில பிறக்கல, ஆனா மணி விலை உயர்ந்தது. மணி என்றாலே விலை உயர்ந்தது, மாணிக்கம்னா அதுதான். இதை போல கடல்ல கிடைக்கிற விலை உயர்ந்த பொருள் முத்து. மலையின் உயரத்துல கிடைக்குது மணி, கடலின் ஆழத்துல கிடைக்குது முத்து. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, அது சிவப்பா இருக்கு, இது வெள்ளையா இருக்கு. வெண்மையான மணி இது, இதுவும் மணிதான், ஆனா வெண்மையா இருக்கு, கடல்ல கிடைக்கிறதுக்காக தூமணி என்று சொன்னாங்க. தூ என்றால் தூய்மைன்னு அர்த்தம். தூ என்றாலே தூய்மை, தூய தூய மணி. இந்த தூய்மைக்கு குறிக்கிற கலர் என்ன? தூய்மையை குறிக்கிற நிறமே வெண்மை தானே. அப்ப வெண்மையாக இருப்பதாலே அது தூமணி, முத்துக்கு தூமணி என்று பேர் வந்தது. அது மணி, இது தூமணி. அது சிவப்பு மணி, இது வெண்மையான மணி. அப்ப தூமணி என்றால் தூய மணி, முத்து. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய அப்படின்னு இலக்கிய பாட்டெல்லாம் படிச்சிருப்போம். தூத்துக்குடி கூட தூ தூன்னு வந்திருக்கு பாத்தீங்களா? அது ஒரு ஆச்சரியமா இருக்கு. பாண்டியர்கள் காலத்திலேயே முத்து குளிக்கிற துறைமுகம் கொற்கை, தூத்துக்குடி. அது தூ தூமணி. அதை அறியாமலே சுத்தமான சுத்தமான தூய தூய குடி என்று இருக்கிறது. ஒருவேளை அது முத்தை குறிக்கலாமோ என்று நாம எண்ணி பார்த்தாலும் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறது.